ஆர் எஸ் மங்கலம் தாலுகா ஆயங்குடி கிராமத்தில் சாலை வசதி இல்லாமல் பெரும் அவதிக்குள்ளாகி வரும் மக்கள். ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் தாலுகா ஆயங்குடி ஊராட்சிக்குட்பட்ட ஆயங்குடி கிராமத்தில் மாரியம்மன் கோவிலில் இருந்து பிள்ளையார் கோவில் வரை தார் சாலை போடப்பட்டு பதினைந்து வருடங்களுக்கு மேல் ஆகிறது. இதனால் சாலை சீரமைக்கப்படவே இல்லை என்றும் சுமார் முப்பது மீட்டர் தூரம் மட்டும் சாலை சீரமைத்த நிலையில் மற்ற இடங்கள் அனைத்தும் மண் சாலையாக மாறி மழைக்காலத்தில் நடந்து கூட செல்ல முடியாத அவல நிலையில் அங்குள்ள மக்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். திடீரென உடல்நிலை சரியில்லாதவர்களை கட்டிலில் வைத்து தூக்கி சென்று சாலையில் வந்த பிறகு வாகனத்தில் அனுப்ப வேண்டிய அவல நிலை இருப்பதாகவும் பள்ளி மாணவ மாணவிகள் பள்ளிக்கு ஆடைகளில் சேற்றுக்கரையுடன் செல்ல வேண்டிய நிலை இருப்பதாகவும் கவலை தெரிவித்தனர். இரவு நேரங்களில் இரண்டு சக்கர வாகனங்களில் செல்வோர் விபத்துக்குள்ளாகும் அடிக்கடி நடந்து வருவதாகவும் இது குறித்து பலமுறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு புகார் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கவலை தெரிவித்தனர். துரித நடவடிக்கை எடுத்து சாலையை சீரமைத்து தர வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.
எங்கே வர?
ஒரு மனுஷன் இல்லை, எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்க.
சரி வா வா, சரி வா வா, நிற்கிறா வா.
மச்சான் பேசணும் வாங்க.
தங்கச்சி சும்மா இருக்கிறப்பா.
எல்லாம் வேக்காட்டில் நிற்கிது.